அடுத்தது செய்வினை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா?
நீங்க செய்வினை எல்லாம் எடுக்கிறீங்களா?
கம்பல்சரி என்னுடைய வேலையாக தானே.
வைப்பீங்களா?
வைக்க மாட்டேன். செய்வேன் எக்காரணமும் நான் வைக்க மாட்டேன். நல்லது மட்டும்தான் செய்வேன், கெட்டது என்றைக்குமே பண்ண மாட்டேன். நல்லா இருக்கார் இன்ஷால்லா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு நல்லா செஞ்சு கொடுப்பேன் நான். ஏன்னா அந்த பாவம் நமக்கு வேணாம், அது ஒரு கர்மா. நான் எந்த அளவுக்கு சொத்து சேர்த்து வச்சு என் பிள்ளைங்களுக்கு பங்கு இருக்கோ அந்த அளவுக்கு பாவத்திற்கு பங்கு இருக்குது. நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் எப்போவுமே. ஏன்னா
எப்படி செய்வினை எடுப்பீங்க சார்?
செய்வினை எடுக்கிறதுக்கு நிறைய ஒரு விதிமுறைகள், நிறைய வகைகள் இருக்குது. அதே சமயம் வந்து அவங்கள உட்கார வச்சு களிப்பு எடுக்கிற மாதிரி இருந்தால், சின்னதாக இருந்ததுன்னா களிப்பு மாரி எடுத்துட்டு தாயத்து கொடுத்துட்டு நான் கொஞ்சம் சில மந்திரிச்சு தண்ணியெல்லாம் கொடுப்பேன். அந்த தண்ணியெல்லாம் வந்து அவங்களுக்கு குளிக்கணும். தண்ணியில் போட்டு அந்த மஞ்சள் தண்ணியை கொடுப்பேன் நான். அந்த தண்ணியெல்லாம் கலந்து குளிக்கணும். அப்புறம் நான் மந்திரிச்சு தண்ணி கொடுப்பேன், அதை குடிக்கணும், தாயத்து கட்டணும், வீட்டில் ஊதுவத்தி கொடுப்பேன், சாம்பிராணி கொடுப்பேன். இதெல்லாம் பண்ண பண்ண தான் அவங்களுக்கு படிப்படியாக அது குறையும். நான் இங்கே உட்கார வச்சு பண்ண ஒரு அடுத்த 2 ஹவர்ஸில் அவங்களுக்கு அந்த ஃபீல் தெரியும். 2 மணி நேரத்தில் அவங்க உடம்புல எப்படி இருக்குன்னு எஃபெக்ட் அவங்க இங்கேயே சொல்லிடுவாங்க. நல்லா ஃப்ரீயாகிடும். இதெல்லாம் வந்து செய்வினையில பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு.
கேட்டுக்கிட்டீங்களா? செய்வினை பாதிக்கப்பட்டவங்க இவங்ககிட்ட போனா 2 மணி நேரத்துல ரிசல்ட் தெரிஞ்சிருமா. இவர் என்ன செய்வாராம், என்னென்னமோ எழுதி கொடுப்பாராம், சந்தனத்தை கொடுப்பாராம், பூசிக்கணுமா, ஊதுபத்தியை கொடுப்பாராம், சாம்பிராணியை கொடுப்பாராம், எல்லாம் செய்யணுமா. செஞ்சா செய்வினைலாம் போயிடும். நீங்க செய்வினை செய்வீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி. நான் அதெல்லாம் செய்ய மாட்டேன், நான் நல்லது மட்டும்தான் செய்வேன். அதாவது நல்லா தேடி பாருங்க, செய்வினை செய்கிறவனை கண்டுபிடிக்கவே முடியாது. அவன் எங்க இருக்கிறானே தெரியாது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு சூனியக்காரன் சொல்லி ஒருத்தனை தேடி கண்டுபிடிச்சான், அகோரி மணிகண்டன்ட்டு. மற்றபடி நம்ம இங்க சுத்திக்கிட்டு இருக்கிற ஆளுக்கள்ல பாருங்க, யார்ட்டையாவது செய்வினை செய்வியான்னு கேளுங்க, யாருமே நான் செய்வினை செய்ய மாட்டேன், எடுக்கத்தான் செய்வேன்னு சொல்லி ஏமாத்துவாங்க. ஏன்னா செய்வினை செய்யின்னு சொன்னா ஒருத்தனை முடக்குன்னு சொல்லணும். முடக்குன்னு சொன்னா அவன் மறுநாள் நடந்துகிட்டு இருந்தானா ஏன்டா அவனை முடக்கல, அதனால காசை ரிட்டர்ன் கொடுன்னு சொல்லி வாங்கிடுவான். அதனால என்ன செய்வாங்க, நான் செய்வினை செய்யவெல்லாம் மாட்டேன், எடுக்கத்தான் செய்வேன். அது எப்படி குரானை வச்சுதான் சரி அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு அவர் செஞ்சிருவாராம். அவர் இப்படி ஒரு இது இது மாதிரி இன்னொருத்தர் சொல்லுவார் பாருங்க, அந்த அடுத்த செய்வினையை போடுங்க.
சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கணக்கு போட்டாலும் வராது, ஓதி பார்க்கும்போது தான் தெரியும். ஓதுனா ஓதுறது. இப்போ தலைமையில கை வச்சு இப்போ முட்டையிலையும் தகடுலையோ தேங்காயிலையோ இறக்குறோம், ஒரு பூசணிக்காய் வச்சு இறக்குறோன்னா அப்படி இறக்கும்போது தான் தெரிய வரும். உடம்புல சிலுக்க ஆரம்பிச்சிடும். யாருக்கு செய்கிறவங்களுக்கும் சிலுக்க வச்சிடும், ஓதுற நம்மளுக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும் உடம்புல வேலைப்பாடு இருக்குன்னு. அப்படி மந்திரிக்கும் போது இறக்கும் போது பார்த்திங்கன்னா இது செய்வனை வச்சதால் வந்துதா, இல்லை இயல்பாக இவனுக்கு எதனா ஒரு அமானுஷம் பிரச்சனை இருக்கா, இல்லை இவனுக்கு எதனா கீழே எதனா செஞ்சு போட்டது, முக்குல போட்டது. சில பேர் வந்து மெரிச்சிருவாங்க, அந்த மாதிரி மெரிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்ல முடியும். பார்த்தோன்னும் சொல்லலாம், இறக்கும் போதும் வேலைப்பாடு ரன்னிங்கில் இருக்கும் போதும் சொல்லலாம்.
இருக்கு இந்த செய்வினைக்கு.
அம்மா, செய்வினைன்றது செய்யும் வினை தான் செய்வினை. அதனால் வந்து அது நிறைய இருக்குது. அதை பற்றி நிறைய நிறைய ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பேர் என்னன்னே தெரியாதுமா.
ம். ஆமா.
இதுதான் உண்மை.
ம்.
எப்போ இந்த மீடியா கொஞ்சம் பெருசாகிச்சோ, பப்ளிசிட்டி ஆகிடுச்சோ, இந்த யூடியூப்லாம் வர ஆரம்பிச்சிச்சோ, இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செய்வினை, பில்லி சூனியம், இது வந்து ஒரு மந்திரம் மாதிரி ஆயிடுச்சு.
அதெல்லாம் பூம் ஆயிடுச்சு.
பில்லி சூனியம் மந்திரம் அப்படியே போயின்னு இருக்காங்க.
ஏவல் அப்படின்ற மாரி.
நிறைய பேர் இது ஒரு வேலையை சுற்றிட்டு இருக்காங்க. அந்த வார்த்தை உச்சரிக்கிறதே தப்புன்னு நான் சொல்கிறேன். இப்போ எங்களுதுல ஒரு மிருகம் இருக்குது, அந்த மிருகத்தை பேர் நாங்கள் சொல்லவே கூடாது. இன்னி வரையும் கடைபிடிச்சிட்டு இருப்பாங்க, சின்ன குழந்தைலேருந்து வயசான வரையும். ஏன்னா அந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி இந்த விஷயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தினாலே தரித்திரம் பிடிச்சிடும், ஸ்டார்ட் ஆகிடும். புரியுதுங்களா? சூனியன்ற வார்த்தையும் வாயில வரக்கூடாதுன்ற.
ம்.
அல்லா இருக்கான், எந்த சிவன் இருக்கான், இயேசு இருக்கான்ட்டு போயிட்டே இரு.
சூனியன்ற வார்த்தையே வாயில வரக்கூடாது. அல்லாஹ் இருக்கான், சிவன் இருக்கான், ஏசு இருக்கான்னு சொல்லி போயிட்டே இருக்கணுமா. அப்ப இவர் சூனியன்னு சொல்லி வாயில தானே சொன்னார், இப்போ உடனே தரித்தினியம் முடிச்சிடணுமா. எல்லாம் முன்னுக்கு பின் முரணாக தான் பேச, எதையாவது வாயில விட்டு வளர்றது, வாயில வந்ததையெல்லாம் சொல்றது. செய்யும் வினையே செய்வினை. எவ்வளவு பெரிய கண்டுபிடிப்பு பார்த்தீங்களா? செய்வினை என்ன தெரியுமா? செய்யும் வினையே செய்வினை. அவர் என்ன சொன்னாரு? உட்கார வச்சு கழிப்பெடுப்பாராம். இவர் வந்து வேலைப்பாடு நடந்துகிட்டு இருக்கும் போதே ரன்னிங்லேயே கண்டுபிடிச்சிருவாராம், என்ன வச்சிருக்கிறாங்க, ஏது வச்சிருக்காங்க. அட எவன்டா வச்சது? எவனும் வைக்கல. உடம்புல ஏதோ ஒரு நோயை இறைவன் தான் கொடுத்துருக்கிறான், ஒரு நோய். அதை முறைப்படி மருத்துவம் செய்யுங்க, கொடுத்த இறைவன்ட்டே வந்து துவா செய்யுங்க, பிரார்த்தனை செய்யுங்க, அவன் நிவர்த்தி செய்வான். அதை விட்டுவிட்டு இது போன்ற ஏமாற்றுக்காரர்கள்ட்ட போயிட்டு அவங்க சொல்றதையெல்லாம் கேட்டு அவங்க ஒரு விளக்கம் ஒண்ணு சொல்றாங்க பாருங்க. ஒரு மிருகம் இருக்கு, அந்த மிருகத்தினுடைய பெயரை நாங்க சொல்லவே மாட்டோம், குழந்தைங்க கூட சொல்லவே மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? அது என்ன மிருகம்? பன்றி. விளங்குதா? எல்லா மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, இங்க வந்திருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அது என்ன மிருகம்? பன்றி. எல்லாருமே சொல்லுவாங்க. ஏன்னா திருமறை குரான்ல அது சொல்லுது. திருமறை குரானை நாங்க ஒவ்வொரு நாளும் தொழக்கூடிய நேரத்துல அந்த சூறாக்களை ஓதினால் அதை நாங்க சொல்லுவோம். லஹமுல் ஹின்சீர், அதாவது சாப்பிடுவதற்கு தடை செய்யப்பட்ட உணவு வகையில் பன்றி கறியும் ஒன்று. இதை இப்படித்தான் குரான் சொல்லுது, பன்றி கறியை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுது. அப்படித்தான் நாங்க தொழுகக்கூடிய நேரத்துல அதை ஓதி நாங்க தொழுகுவோம். இப்படி நாங்க செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை இஸ்லாத்தினுடைய அடிப்படை விஷயம், யாரா இருந்தாலும் குரானை படிச்சா அந்த குரானுடைய தமிழாக்கத்தை எடுத்து பார்த்தாலே தெரியும், சாப்பிடுவதற்கு தடை செய்யப்பட்ட பொருள்ல இந்த பன்றிக்கறியும் ஒன்றாக இருக்கும். அவ்வளோ தெளிவான விஷயம் கூட குரானுடைய அடிப்படை அறிவே இவங்களுக்கு கிடையாதுங்க. அதாவது முதல்ல அந்த ஆலிம்சா வந்தார் இல்லையா, நீடூர்ல மதரசால பேராசிரியர் இமாம், அவருக்கு குரானை பற்றி தெரியும், குரானை ஓதி தெரிந்து கொண்டு ஏமாற்றக்கூடியவர் அவர். ஆனால் இவர்களுக்கு குரானுடைய அறிவு கொஞ்சம் கூட கிடையாது.
ஏர்வாடி தர்காலையெல்லாம் வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, அல்ஹம்து சூரா ஓதி அந்த பேய் பிடிச்சவங்களை குணமாக்குறேன்னு சொல்லி ஏமாத்துவாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா அல்ஹம்து சூரா கூட ஓத தெரியாது. சின்ன பிள்ளைகள் கூட என்ன செய்வாங்க, மதரசாக்கு ஆரம்பமா போகக்கூடிய சின்ன பிள்ளைகள் கூட அல்ஹம்து சூறாவை மிக தெளிவாக ஓதுவாங்க. ஆனா பெரிய கிழவனாக கூட இருந்தா கூட அந்த மந்திரவாதிகளுக்கு அல்ஹம்து சூரா கூட தெரியாது. அப்படியாப்பட்ட குர்ஆனுடைய அறிவை வைத்து கொண்டுதான் நாங்க அல்லாஹ்வுடைய இதை வச்சு நாங்க என்ன செய்யறோம், செய்வினை எடுக்கிறோம், நாங்க கழிப்பை எடுக்கிறோம் என்று ஏமாத்துறதை பார்க்கிறோம். அப்ப இதை எதெல்லாம் எதுக்காக நம்ம போட்டு காட்டுறோம்? இப்ப சில நேரம் நம்ம இந்த கிளிப்பிங் போடும்போது பார்க்கிறவங்களுக்கு, அந்த கிளிப்பிங்கை மட்டும் பார்க்கிறவங்களுக்கு என்ன தெரியும், ஏதோ இந்த செய்வினைக்கு வந்து இவங்க மார்க்கெட்டிங் பண்றாங்க போல இருக்கு, நம்ம அடுத்து சொல்லக்கூடிய விளக்கத்தை கேட்காம இப்படி போயிடுறாங்கல்ல, அதை பார்த்துட்டு போனா என்ன, ஓ செய்வினைக்கு அந்த பாபா நல்லா எடுப்பார் போல இருக்கு, அதுக்கு தான் இங்க மார்க்கெட்டிங் நடக்குது போல இருக்குன்னு நினைக்கிற மாதிரி வரும். ஆனா மக்களே, அந்த மாதிரி இந்த ஃப்ராடுகள்கிட்ட போய் ஏமாந்துடாதீங்க. எல்லாம் பொய், எல்லாம் பொய். அதாவது வந்து உங்களை சரியாக்குறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இறைவனுடைய அருளால் நீங்க உங்களுக்கு சரியாயிடுச்சுன்னு வைங்க, உடனே காக்கா உட்கார பணம்பலம் விழுந்துச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான். பாத்தியா, நான் ஓதி தகடை கொடுத்தேன், தாயத்தை கட்டி விட்டேன், சரியாயிடுச்சு. அங்க போகாட்டி அது சரியாகக்கூடிய விஷயம்தான் அது. ஆனா என்ன செய்வாங்க இவங்க, இவங்களுக்கு அதை கிரெடிட்டாக ஆக்கிடுவாங்க. அது மாதிரி இந்த பன்றிக்கறி என்பது திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கு. தமிழ் மொழிபெயர்ப்பு, எந்த தமிழ் மொழிபெயர்ப்பா இருந்தாலும் சரி, திருமறை குர்ஆனுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு என்பது பல இருக்கிறது. அதுல எந்த தமிழ் மொழிபெயர்ப்பு எடுத்து படிச்சு பார்த்தாலும் சரி, அதுல லெஹமுல் ஹிஞ்சி இருக்கு. என்ன அர்த்தம்னு சொன்னா பன்றிக்கறி என்றுதான் எழுதியிருப்பாங்க. ஆனா இவர் என்ன சொல்றாரு, பன்றிக்கறி என்பதை நாங்கள் உச்சரிக்க மாட்டோம், அந்த பேரை கூட நாங்க சொல்ல மாட்டோம் என்று சொல்றதை பார்க்கிறோம். காரணம் என்ன, குர்ஆனுடைய அந்த அடிப்படை அறிவு இல்லைன்னு சொன்னா இப்படித்தான் இருக்கும். அடுத்த கிளிப்புக்கு நம்ம போயிடுவோம்.
ஒரு வீட்டில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறாரு. ஒரு பெண்மணி சரியான நோய்வாய்ப்பட்டு பாதிக்கப்பட்டு இருந்த நேரத்தில் வந்து என்னடா ஒரே பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி ஒரு ஷேக்கிட்ட போய் சொல்ல சொன்னார், சூரத்து பக்ரா ஓதுங்கன்றார். அப்போ ஓர் இரவு சூரத்துல் பக்ரா ஓதுனார், ரெண்டாவது இரவு ஓதி அவர் சொல்கிறாரு, தொடர்ந்து ஓதிக்கொண்டிருக்க கனவில் தென்பட்டது, தலை அணிக்கு அடியில் அவரோட தலைமாட்டு கீழே சூனியம் செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவருக்கு தெரியாதான், அது அவருக்கு என்ன தெரியாது. இது கனவு மூலமாக அவருக்கு என்ன செய்யப்பட்டிருக்குது, காட்டப்பட்டிருக்கு, இந்த இடத்துல சூனியம் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி. அப்போ அந்த பெண்மணி உடனடியாக எழும்பி அந்த இடத்த பார்த்தா எஸ் அங்கே சாமா இருக்குது. எடுத்து அதை பிச்சு முறிச்சு வீசினத்தோட அவர் சொல்றாரு, அதற்கு பிறகு சாதாரண நிலைக்கு திரும்பினார்கள்.
அப்ப யாராவது ஒரு ஆலிம் சாட்ட போய் எனக்கு யாரும் சூனியம் செஞ்சிருக்காங்களா, யார் செஞ்சிருக்கான்னு பாருங்க, சூனியம் செஞ்சிருக்கிறாங்களாங்கிறது தெரிய முடியும். எப்படி தெரிய முடியும்னு சொன்னா, குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டால், துஆக்கள் ஓதப்பட்டால் அந்த செய்யப்பட்டவருடைய உடல்நிலையிலே சாதாரண மனிதனில் ஏற்படாத மாற்றங்கள் ஏற்படும்.
திடீர்னு வாந்தி எடுப்பார் பாருங்க, சாதாரண வாந்தியா இருக்காது அது. ஒரு மனுஷன் உணவுனால ஏற்பட வாந்தி இருக்குதே, அது ஒரு சாதாரண நாத்தனாரும். ஆனா இந்த வாந்தி இருக்குதே, இதனுடைய நிறமும் வேற மாதிரி இருக்கும், இதனுடைய நாத்தமும் பயங்கரமா இருக்கும். எப்படி ஏற்படுது? குர்ஆன் ஓதுறாரு, வேற ஒன்றும் எந்த மருந்தும் அவருக்கு கொடுக்கல. அதே போல அவருடைய உடல்ல ஏற்படக்கூடிய நெளிவுகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ரொம்ப விகாரமா இருக்கும். அவருடைய கண்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் விகாரமா இருக்கும். அது வரைக்கும் வந்து உட்கார வைக்கிற வரைக்கும் அவர் சாதாரணமா இருப்பாரு, சாதாரணமா பேசிக்கிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறமா அவர் பேச ஆரம்பிக்கிறதுடைய குரல் துணியை பார்த்தீங்கன்னா டோட்டலா மாறி இருக்கும். அப்ப இந்த மாதிரியான அறிகுறிகளை வைத்து இவருக்கு சூனியம் செய்யப்பட்டிருக்கலாம், சைத்தானின் தாக்கம் ஏற்பட்டிருக்கலாம் என்று அறிய முடியும்.
ரெண்டு சவுதி மன்னர்கள் மாதிரி பேசுனாங்கல்ல, இவங்க சலஃபுகள், சலஃபு கொள்கையை சேர்ந்தவர்கள். இவங்க எந்த அளவுக்கு வழிகேட்ட மக்களுக்கு போதிக்கிறாங்கன்னு பாருங்க. அதாவது சூனியம் செய்ய முதல்ல ஒருத்தர் சொன்னாரு, ஒரு ஷேக்கிட்ட போனாங்களாம், முடியாம இருந்ததுனால ஷேக்கிட்ட போன உடனே அவர் அல்பக்கரா ஓதுங்கன்னு சொன்னாராம், திரும்ப அல்பக்கரா ஓதுங்கன்னு சொன்னாராம். ஒரு நாள் கனவில் காட்டப்பட்டதான் தலையணை கடையில் அது மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. உடனே அவங்க எந்திரிச்சு அதை எடுத்து பிச்சு தூர வீசிட்டாங்களாம். உடனே சரியாயிருச்சு, இயல்பு நிலைக்கு வந்துட்டாங்க. உடனடி இம்மிடியட்டான ரியாக்ஷன் பாருங்க, பிச்சு வீசின உடனே வந்துடுச்சான். கனவுல யார் ஜிப்ரீல் வந்து சொன்னாரா? அந்த மாதிரி தான் இவங்க சொல்றது. எதையாவது ஒண்ணு அடிச்சு விட வேண்டியதான். அப்படி ஒரு நபர் இருந்தாரா இல்லையா ஒண்ணுமே தெரியாது. எல்லாமே ஒரு கற்பனையாக பேசக்கூடியதான் பார்க்கிறோம். அடுத்து இன்னொரு சவுதி மன்னர் பேசினார் பார்த்தீங்களா, அவருக்கு என்னவா, அவருக்கு வந்து அவர் என்ன சொல்றாரு, இப்ப சூனியம் ஒருத்தனுக்கு வைக்கப்பட்டுருச்சுன்னு சொன்னா அவனை கொண்டு வந்து உட்கார வச்சாலே கண்டுபிடிச்சிடலாம். குர்ஆன் ஓதுனாலே அவன் நெளிவான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு நெளி நெளிவான். அவன் வாந்தி எடுத்தான்னு வைங்க, செம்ம நாத்தம். சாதாரண ஃபுட் பாய்சனால வந்த நாத்தம் கிடையாது, ஸ்பெஷல் நாத்தம் வரும். எல்லாம் அடிச்ச யார் வாந்தி மணக்கும்னு தெரியல. வாந்தின்னு வந்தாலே நாத்தம் தான், அதுல வந்து ஒரு ஸ்பெஷல் அந்த மாதிரி வந்து நாரும். அதே போன்று அவன் கண்கள்லாம் பார்த்தா அப்படி இருக்கும். எல்லாம் என்னவா சூனியம் வச்சதுனால வந்த வேண அப்படின்னு சொல்லி அவனே அவனுக்கு சூனியம் வச்சிருக்குன்னு சொல்லி அவரு முடிவு பண்ணிடுவாராம். இவர்களெல்லாம் குர்ஆன் ஹதீஸை போதிக்கிறேன்னு சொல்லக்கூடியவர்கள் சலஃபுகள். முத சொன்னாங்கல்ல, முத தர்காவில வணங்கக்கூடியவர்கள் சுன்னத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள். இப்ப யாரு? இப்போ சலஃபுகள், நாங்கள் ஏகத்துவத்தை போதிக்கிறோம், குர்ஆன் ஹதீஸ் படி நடக்கிறோம் என்று தங்களுக்கு பொய் சொல்லிக் கொண்டு மக்களுக்கு இது போன்ற சூனியத்தை, அதாவது வந்து இது போன்ற மூட நம்பிக்கைகளை மக்கள் மத்தியில விதைக்கிறதை நம்ம பார்க்கிறோம். இவர்கள்ட்டையும் நம்ம கவனமாக இருக்கணுங்க.